Audio Jungle. Audio Jungle.
ஆந்திர மாநிலத்தில் அண்ணா உணவகம் ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இன்று தொடங்கி வைத்தார். கடந்த முறை ஆந்திர மாநில முதலமைச்சராக பதவியேற்றவுடன் ஆந்திர மாநிலம் முழுவதும் அண்ணா உணவகம் என்ற பெயரில் ஏழை எளிய தொழிலாளர்களுக்காக பயன்பெறும் வகையில் தமிழ்நாட்டில் அம்மா உணவகம் இருப்பதைப் போல ஆந்திராவில் அண்ணா உணவகம் செயல்பட்டு வந்தது. அரசியல் காரணமாக சந்திரபாபு நாயுடு தேர்தலில் தோல்வியுற்ற பிறகு அதனைத் தொடர்ந்து ஆந்திர மாநில முதல்வராக பொறுப்பேற்ற ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட அண்ணா உணவகத்தை அதிரடியாக மூடுவதற்கு உத்தரவிட்டார். இதனால் சந்திரபாபு நாயுடுவால் தொடங்கப்பட்ட அண்ணா உணவகம் ஜெகன்மோகன் ரெட்டி அரசாங்கத்தால் தடைப்பட்டது. அரசியலில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதற்கு ஏற்ப காலப்போக்கில் பல்வேறு அரசியல் நெருக்கடிகளுக்கும் சிறைகளுக்கும் உட்படுத்தப்பட்ட சந்திரபாபு நாயுடு சமீபத்தில் நடந்து முடிந்த ஆந்திர மாநில சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் ஆந்திர மாநில முதலமைச்சராக பதவியேற்றார். அவரது கனவு திட்டமான அண்ணா உணவக திட்டத்தை மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சி அவர் பதவியேற்ற நாள் முதல் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் 78வது சுதந்திர தினமான இன்று மீண்டும் அண்ணா உணவகம் ஆந்திர மாநிலம் முழுவதும் செயல்படுவதற்கான தொடக்கமாக இன்று அண்ணா உணவகத்தை ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மீண்டும் தொடங்கி வைத்தார்.